தேர்தலில் எளிதாக வெற்றி பெற உங்களுக்கான ஒரு பொக்கிஷமான புத்தகம் தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி?
Taste Daily. Taste the Daily. Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அப்பாவே என்ன கேட்டிருக்காரு, கரகம் ஆட போறப்ப எங்க கூத்தாட கிளம்பிட்டீங்க? இது வரைக்கும் ஒரு இருபத்தெட்டு உலக சாதனை பண்ணியிருக்கேன். கிளாசிக்கல்ல இருந்த மரியாதையும் நாட்டுப்புற கலையில இருந்த மரியாதையும் ஒன்னாவே கிடைக்கல. கண்ணில் ஊசி எடுப்பேன், பிளேடு எடுப்பேன், உடஞ்ச கண் ஆ ஊசி எடுப்பேன், உடஞ்ச கண்ணாடி மேல ஆடுவேன்.
ஊசி எடுப்பீங்களா?
ஸோ எங்க அம்மா அப்ப சொன்ன ஒரு விஷயம், நானே இறந்தாலுமே நீ வந்து ஈவெண்ட் ஏதாவது இருந்தீங்கன்னா அந்த ஈவெண்ட் போயிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் வரணும். இந்த கலையை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும், நம்மளோட கலை அது.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முரளி. இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைஞர் Angeline Sheril இருக்காங்க. இன்னைக்கு இவங்க கிட்ட தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ், நான் சூப்பராகவே இருக்கேன். முதல்ல வந்து யார் இந்த Angeline Sheril?
So Angeline Sheril, நான் Angeline Sheril. இது வரைக்கும் ஒரு இருபத்தெட்டு உலக சாதனை பண்ணியிருக்கேன்.
ஓகே
த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டேஜஸில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட்டோட த்ரீ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸ் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். நாட்டிய சிறகுகள் கலைக்கூடம் அப்படின்னு ஒரு டான்ஸ் ஸ்கூலோட ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர். ஸோ நாட்டுப்புற கலைகளை வந்து உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும், கலைஞர்களுக்கும் கலைக்கும் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் போராடிட்டு இருக்கேன்.
ஓகே, எதனால இந்த ஈடுபாடு நாட்டுப்புற கலை மேலே?
பேசிக்காக ஆக்சுவலி நான் வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸர் தான். ஃபஸ்ட்டு கிளாஸ் போனதே வந்து Bharatanatyam த்துக்கு தான் போனேன். ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் கரகம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அது எப்போ நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப தெரிய வந்துச்சு.
ரெண்டாவது படிக்கும் போது
ஆமா, அப்போ ஃபர்ஸ்ட் கட்டிக்கிட்டு ஆடினேன். அதுக்கப்புறமேட்டா வந்து அதை கட்டாம ஆடணும், அதுதான் கரகம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு பண்ண ஆரம்பிச்சேன். பண்ண ஆரம்பிச்சப்ப வரல. தலையில கரகம் வைக்கிறப்ப கீழே விழும். ஸோ அந்த ஒரு ஆமா வெயிட்டா இருக்கும், நிக்காது, பேலன்ஸ் பண்ண தெரியல.
ஏன்னா வெயிட்டாகவும் இருக்கும் இல்லையா?
அப்ப வந்து ஏன் நம்மளுக்கு வரல அப்படின்ற ஒரு வெறியில கத்துக்க ஆரம்பிச்சு வந்துருச்சு. அப்ப நான் பெர்ஃபார்ம் பண்ணப்ப எனக்கு கைத்தட்டல் அதிகமா வந்துச்சு. ஸோ அப்பதான் தெரிஞ்சது, ஓகே அ நாட்டுப்புற கலைக்கு வந்து பண்ணா நெறைய கைத்தட்டல் கிடைக்குது.
ரெகக்னிஷன் கிடைக்குது. ஓகே.
ரெகக்னிஷன் தாண்டி கைத்தட்டல் கிடைக்குது.
கைத்தட்டல். ஓகே.
ரெகக்னிஷன் இப்போ வரைக்கும் கிடைக்கல.
கிடைக்கல. ஓகே.
ஆமா. கைத்தட்டல் எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டா இருந்தாலுமே வந்து அந்த ஒரு கைத்தட்டலுக்கு ஏங்குவாங்க. யாரா இருந்தாலுமே கைத்தட்டினா வந்து ஆ ஆமா.
நீ சூப்பரா பண்றப்பான்னு சொன்னாலே வந்து நம்மளுக்கு இன்னும் மோட்டிவேஷனா இருக்கும் அதெல்லாம்.
அந்த கைத்தட்டலுக்காக தான் வந்து நாட்டுப்புற கலைக்கு வந்தேன். அதுக்கப்புறமேட்டா வந்து நம்மளோட கலை அப்படின்னு தெரிய வந்தது. ஸோ போக போக வந்து ரொம்ப புடிச்சிருச்சு. அ அந்த கலையே வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் குடுத்துச்சு அந்த கலை. நான் யாருன்றது காட்டுறதுக்கு அந்த கலை எனக்கு உதவி பண்ணுச்சு. இப்ப அந்த கலைக்கு நான் ஏதாவது பண்ணணும்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ ஓடிட்டு இருக்கேன். கலைய எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். கலை அனைவருக்குமானது, கலை சமமானது அப்படின்ற ஒரு தாட்ல போயிட்டு இருக்கு.
ஸோ எல்லாருக்குமே சமமானது. அதுக்காக வந்து நீங்க அதிகமா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
இது மட்டும் இல்லாம நீங்க நிறைய நிறைய செலிபிரிட்டிஸ் கூடலாம் வந்து மீட் பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ஆமா.
அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு மோட்டிவேஷன்னா எது நல்ல மோட்டிவேஷன் நினைச்சுப்பீங்க? யார் கொடுத்த மோட்டிவேஷனா நினைச்சுப்பீங்க?
சுதா சந்திரன் மேம் இருக்காங்க. ஸோ குவைத்துல ஒரு ஈவென்ட் போனப்ப ஃபர்ஸ்ட்டு மரக்கால் நான் அங்க பண்ணியிருந்தேன். அந்த மரக்கால் பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு நல்ல ரெகக்னிஷன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அ ஹீல்ஸ் போட்டுட்டே இந்த காலத்துல எல்லாருமே நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறப்ப, அ நீங்க இத போட்டுட்டு ஆடுனது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நானே கஷ்டப்படுறாங்க.
ஸோ ஒரு ஒரு அ செலிபிரிட்டீஸ தாண்டி எனக்கு ஆடியன்ஸ் ஒரு ஒரு தடவையும் இன்டராக்ட் பண்றப்ப அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இன்னும் நம்ம ஏதாவது புதுசா பண்ணணும் அப்படின்ற மாரி.
நீங்க Ragava Larance கூடலாம் எடுத்து ஃபோட்டோ போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அவங்க உங்ககிட்ட பேசியிருக்காங்களா? அவங்க அவங்க கொடுக்குற பேச மோட்டிவேஷன்லாம் எப்படி இருக்கும்?
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு அ ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர்ல நான் வந்து இந்த மாரி சொல்லியிருந்தேன் ராகவா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறமேட்டா நான் வந்து டென்த் படிக்கிறப்ப ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ராகவா அண்ணா பார்த்தேன். அப்ப அவங்க சொன்னது வந்து, "இந்த கலை கண்டிப்பா உனக்கு வந்து ஒரு நல்ல இடத்த குடுக்கும். அ கண்டிப்பா கலைய நீ விட்றாத" அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஸோ அதெல்லாமே தான் என்ன இந்த அளவுக்கு புஷ் பண்ணிட்டு இருக்கு.
ஷெரினை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலோக்கியலாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அவங்களுக்குள்ளேயே வந்து சில முகங்கள்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமா, ஆமா.
கண்டிப்பாக ஷெரின் வந்து யாராலையுமே வந்து டக்குன்னு வந்து மேலே வந்துட முடியாது.
ம்.
கண்டிப்பாக நம்மள சில பேர் வந்து மேலே வரும்போது ஏதாச்சும் தட்டி விட்டுருப்பாங்க, நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் மேலே வரும்போது நீங்கள் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்ன?
ஸோ பேசிக்கா வந்து இந்த விமன் இந்த சொசைட்டில இப்போதைக்கு ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரகிள்ஸ் வந்து சேம் எல்லா ஸ்ட்ரகிள்ஸும் ஃபேஸ் பண்ணேன். அதுவும் இல்லாம நாட்டுப்புற கலை அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமேட்டா எனக்கு அ கிளாசிக்கல்ல இருந்த மரியாதையும், அ நாட்டுப்புற கலையில இருந்த மரியாதையும் ஒண்ணாவே கிடைக்கல. ஈவன் எங்க ஃபேமிலிலயே வந்து எங்க அப்பாவே என்ன கேட்டிருக்காரு. கரகம் ஆட போறப்ப, "எங்க கூத்தாட கிளம்பிட்டீங்க? இன்னைக்கு எங்க?" அப்படின்ற மாரிலாம் கேட்டப்ப, லைக் அப்ப அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க அம்மாவோட ஒரே ஒரு சப்போர்ட், எங்க அம்மா சப்போர்ட் இருந்ததுனால மட்டுமே அது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி வந்துட்டுருக்கேன். இன்னும் அ என்ன மாரி நெறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஸ்டில் அ அந்த எல்லா ஸ்ட்ரகிள்ஸுமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா இத எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு வரேன். இன்னும் இத விட நிறையா பிரேக் பண்ணிட்டு என்ன எனக்கு பின்னாடி வர எல்லா பசங்களுக்கும் இது ஒரு பாத்தா கிரியேட் பண்றதுக்காக தான் பண்ணிட்டு
ஓகே. நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து அம்மா மட்டும் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு இன்னுமே வந்து உன்னால முடியும்டா, நீ பண்ணு, இப்படிலாம் பண்ணு அப்படின்னு இன்னும் மோட்டிவேட் பண்ற பர்சன்னா யார் சொல்லுவீங்க?
எங்க அம்மா ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்க அம்மா சொல்லுவேன். ஆ அதுக்கப்புறமேட்டா என்னோட அண்ணன், லைக் சொந்த அண்ணன் கிடையாது. அ ஃபேஸ்புக் வழியா தெரிஞ்ச ஒரு அண்ணன் சுந்தர்ன்னு இருக்காங்க. அ அவங்க பண்ணுவாங்க. அப்புறம் அக்னி சிறகுகள் அ அந்த ஃபவுண்டேஷன் அண்ட் எங்களோட சார், நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்க கம்பெனியோட சார் ஜெரோம் சார். ஸோ இவங்க அப்புறம் ஆல்பர்ட் ஃபாதர்னு ஒருத்தர் நெய்வேலியில இருக்காரு. ஸோ இந்த பர்சன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக நான் மூவ் பண்ண முடியாது. என்னோட லாஸ்ட் ரெக்கார்டுமே வந்து இந்த பர்சன்ஸ்லாம் வந்து ஆக்சுவலி அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணேன். Which is என்னோட டெலிவரியிலேருந்து ஒன் ஒன் இயர்க்குள்ளே அது நடந்துச்சு. ஸோ அந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்போ ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் மரக்கால் ப்ளஸ் கரகம் வந்து பண்ணேன். நான் நின்று ஆடிக்கிட்டு இருந்தேன், கண்ணில் தண்ணியாக வந்துச்சு. ஸோ எல்லாருமே அந்த டைம் வந்து அவங்க நின்று சேர் பண்ண அந்த ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் அந்த ரெக்கார்ட் பண்ணுச்சு. ஸோ நான் பண்ணனோ இல்லையோ, அவங்க பண்ணதுனால தான் அந்த ரெக்கார்டு வந்துச்சு.
ஒரு பர்சனுக்கு வந்து நீங்க thank பண்ணணும்னா யார் சொல்லுவீங்க?
அம்மா. நீங்க என்ன கொஸ்டின் இது ரிலேட்டடாக கேட்டாலும் நான் சொல்றது அம்மா. அம்மா மட்டும்தான்.
எஸ், அம்மா தான் முழுக்க முழுக்க காரணம்.
ஆமா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, உங்க இன்ஸ்டாகிராம்ல இன்னும் பார்க்கும்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்க பங்கேற்ற போயிருந்தீங்க, கோடீஸ்வரி அப்படின்னு.
ஆமா.
அந்த நிகழ்ச்சி பங்கேற்க காரணம் யாருக்காக அங்க போனீங்க?
ஸோ ஆக்சுவலி ஃபஸ்ட்டு எந்த ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில நம்மளுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைச்சிடாதா அப்படின்ற ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும்ல, அந்த ஏக்கத்தினால நான் அங்கே போனேன்.
கண்டிப்பா.
ஸோ போனப்ப வந்து ஆக்சுவலி அந்த ஹாட் சீட்லேயும் உக்காந்தேன். ஆனால் அன்னைக்கு எங்கள் அம்மா என் கூட இல்லை, எங்கள் அண்ணன் மட்டும்தான் இருந்தாங்க. ரீசன் என்னன்னா, எங்கள் தாத்தா அன்னைக்கு இறந்துட்டாரு. என்கிட்ட எதுவுமே சொல்லலை, எங்கள் அம்மா கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அந்த அந்த ஹாட் சீட்டில் உட்காந்தப்போ தான் எனக்கு தெரியும் எங்கள் தாத்தா இறந்துட்டாருன்னு. ஸோ அப்புறம் நிறைய எமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆகி அதுக்கப்புறமேட்டா like I was out of the game with one லேக்கோ ஏதோ வெளியே வந்துட்டேன். ஸோ எங்கள் அம்மா அப்போ சொன்ன ஒரு விஷயம், நானே இறந்தாலுமே நீ வந்து ஈவெண்ட் ஏதாவது இருந்தீங்கன்னா அந்த ஈவெண்ட் போயிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் வரணும். ஸோ அந்த ஒரு விஷயம், கலை தான் நம்மளுக்கு எல்லாமே. அந்த கலையை என்னால் விடக்கூடாது அப்படின்றதுனால தான் அது மாதிரி.
அதே மாதிரி நீங்க உங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுலலாம் பிளேட் எடுத்தீங்க இல்லையா?
ஆ.
அது எப்படி எடுத்தீங்க? அது பார்க்க பயமா இல்லையா?
ஆமா, அது பயம் இருக்கும் தான். ஃபர்ஸ்ட்டு அது எப்போ பண்ண ஆரம்பிச்சேன்னா, டென்த் இல்ல எயித்து படிக்கிறப்பையிலேருந்தே அது பண்ண ஆரம்பிச்சேன். கண்ணில் ஊசி எடுப்பேன், பிளேடு எடுப்பேன், உடஞ்ச கண் ஆ ஊசி எடுப்பேன், உடஞ்ச கண்ணாடி மேலே ஆடுவேன்.
ஊசி எடுப்பீங்களா?
ஸோ இதெல்லாமே ஃபர்ஸ்ட் எனக்கு ட்ரையல் காமிச்சு கொடுத்தது எங்கள் அம்மா தான். எந்த இல்லை, அம்மா வந்து ஆக்சுவலி ஒரு aided school H M, primary school ஹெச்எம்மாக இருக்காங்க.
ஓ, அம்மாவும் வந்து நாட்டுப்புற கலைஞரா?
அவங்களுக்கும் இந்த கலைக்கு சம்மந்தமே இல்லை.
ஆனா அவங்க பண்ணி காமிச்சாங்க.
அவங்க ஆனால் Sport player. So எந்த ஒரு பேரண்ட்டாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டு எந்த விஷயம் கொஞ்சம் நம்மளுக்கு சேஃப்டி இல்லாத விஷயம் பண்ணாதன்பாங்க. எங்கள் அம்மா அது கிடையாது, பண்ணு, நீ என்ன ஆனாலும் பண்ணு, உனக்கு அது புடிச்சிருக்கா? உனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கா? அப்படின்னு கேட்டாங்க. இருக்கு. ஆனா என்ன என்ன ஹெசிட் பண்ற ஹெசிடேஷன் இருக்கு அப்படின்னப்ப, இல்ல யாரா இருந்தாலும் பிளேடு கண்ணுல எடுக்கணும் அப்படின்னு சொன்னா பயம், அந்த பயம் இருக்கு அப்படின்னேன்.
ஒரு பயமா தான் இருக்கும். கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவே எடுத்து காமிச்சாங்க. ஓகே ஃபைன், அம்மா எடுக்கிறாங்க அப்புறம் என்ன சேஃபா தானே இருக்கும் அப்படின்ட்டு நானும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படியே பழகிடுச்சு உங்களுக்கு.
ஆமா.
ஆனா ஊசி எடுப்பேன்னு சொன்னீங்க. அது எப்படி மேம்? அது ரொம்ப ஆக்சுவலா அதுவே ரொம்ப மைலிசா மெலிசா இருக்கும்.
ஆ அது பிராக்டிஸ் தான். எப்படி எடுத்தா நம்மளுக்கு சேஃபா இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த பிராக்டிஸ் பண்ணி பண்ணி அதை அப்படியே எடுத்தாச்சு. அதுவும் எங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட் எடுத்து காமிச்சாங்க.
ஓகே. வேற என்னென்ன விருதுகள்லாம் நீங்க வாங்கியிருக்கீங்க? என்ன உங்களோட எய்ம் தான் என்ன கடைசியில?
ஆ விருதுகள் வந்து அ கலை இளமணி அப்படின்றது நம்ம கவர்மெண்ட் குடுக்குற விருது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இளந்தளிர் அப்படின்ற ஒரு விருது வாங்கியிருக்கேன். இது எல்லாமே கவர்மெண்ட் விருது. அப்புறம் நம்ம சிஎம் சார் கிட்டேருந்து அவார்டு வாங்கியிருக்கேன். அ ஸோ அ பாலஸ்டி அவார்டோட ரெசிப்டன்ட், அதாவது அ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அவார்டோட ரெசிப்டன்ட். அ ஸோ அதுக்கப்புறமேட்டா இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அ நாட்டுப்புற கலையில இருக்கிறவங்க வந்து படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு படிப்பு இருக்காது அப்படின்ற ஒரு ஸ்டீரியோடைப்ப பிரேக் பண்ணணும் அப்படின்றது தான்.
ம், ம்.
ஸோ இப்போ நான் வந்து மாஸ்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கேன் டான்ஸில். பிஹெச்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. ஸோ டான்ஸில் பிஹெச்டி முடிக்கணும். அ நாட்டுப்புற கலையிலையுமே அ படித்த ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. ஆக்சுவலி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு எக்ஸ்போஷர்ஸ் கிடைக்கிறது இல்லை. ஸோ எப்படி போனால் எந்த அளவுக்கு நம்ம ரீச் ஆகும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இது மாதிரி கலையும் கல்வியும் ரெண்டு கண்ணு, நம்மளோட கண்ணு.
கண்டிப்பா.
ஆமாம், அது மாதிரி தான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்றது தான்.
ம்.
இந்த ரெண்டு கலையும் கண்டிப்பாக ஒன்றா ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த கலை உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கும். ஸோ இந்த கலையை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளோட கலை அது, நம்ம தமிழர்களோட கலை. ஸோ அந்த கலை எனக்கு வந்து ஒரு ரீச் கொடுத்துருக்கு. ஏன்னா என்ன என்னோட லைஃப்பை மாற்றிருக்கு, என்னோட வாழ்வாதாரத்துக்கு அது ஒரு அடிப்படையாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட கலைக்கு நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் இந்த கலை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, அதிக விஷயங்கள் எங்களால பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட கலைப்பயணம் வந்து நீண்ட தூரம் போகட்டும். நிறைய வெற்றிகள் நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ உங்க நேரத்த வந்து எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.
தேர்தலில் எளிதாக வெற்றி பெற உங்களுக்கான ஒரு பொக்கிஷமான புத்தகம் தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி?
Taste Daily. Taste the Daily. Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.